வாகன இறக்குமதி தொடர்பில் எச்சரிக்கும் ஹர்ஷ டி சில்வா. ஊடகங்கள் எமது செயற்பாடுகளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றன. வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தெரிவிப்பு. விலை குறைக்கப்படும் பேக்கரி பொருட்கள். ரஷ்ய அமெரிக்க உயர்மட்ட பேச்சுவார்த்தை இன்று. வாகனங்களின் விலைகள் உயர்ந்துள்ளதால் வாகன இறக்குமதி மிகவும் ஆபத்தானதாகவும் சவாலாகவும் இருக்கும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தனது வரவு செலவு திட்ட உரையில் பெரும்பாலான வரி வருவாயை வாகன இறக்குமதியிலிருந்து எதிர்பார்ப்பதாக கூறியிருந்தார். வாகனங்களின் விலைகள் குறிப்பிடத்தக்க அளவில் உயர்ந்துள்ளது. இவ்வளவு விலைக்கு வாகனங்களை வாங்குவதற்கு நாட்டு மக்கள் முன்வர மாட்டார்கள் எனவும், இவ்வாறான போது வாகனங்களை இறக்குமதி செய்வது மிகவும் ஆபத்தானது எனவும் அவர் தெரிவித்திருந்தார். நடைபெறவிருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை திட்டமிடுவது தொடர்பில் பாராளுமன்றத்தில் உள்ள அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் இன்று தேர்தல் ஆணைக்குழுவிற்கு சென்று கலந்துரையாடல் ஒன்றினை மேற்கொண்டிருந்தனர். வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் கடமைகளுக்கு இடையூறு இல்லாமல் நிறைவேற்ற அனுமதிக்கும் வகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதியை நிர்ணயிக்குமாறு எதிர்க்கட்சி பிரதிநிதிகள் ஆணைக்குழுவை வலியுறுத்தியுள்ளனர். வடக்கு மாகாணத்திற்கு பல்வேறு திட்டங்களுக்கு பெருமளவு நிதியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒதுக்கியுள்ளார். அவருக்கு எமது வடக்கு மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் இன்று நடைபெற்ற வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் திட்டமீளாய்வு கலந்துரையாடலில் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தனது உரையில் வடக்கு அதிகாரிகள் கோரிய நிதியையே வழங்கியுள்ளதாக தெரிவித்திருந்தார் எனவும் அதிகளவான நிதியும் வடக்கு மாகாண சபைக்கே ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். பெருமளவு நிதி எமக்கு கிடைக்கப்பெறும் நிலையில் அதை உரிய முறையில் செலவு செய்ய வேண்டும். ஊடகங்கள் எமது செயற்பாடுகளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே வெளிப்படைத்தன்மையாக நிதியை செலவு செய்ய வேண்டும் என ஆளுநர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பானின் விலை ஒரு ராத்தலுக்கு 10 ரூபாவால் குறைப்பதற்கு பேக்கரி உரிமையாளர்கள் இணங்கியுள்ளதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது. கோதுமை மாவின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஏனைய பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கும் பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடைநீக்கம் செய்யப்பட்ட அல்லது சேவையை விட்டு வெளியேறிய அதிகாரிகள் மீண்டும் பணியில் இணையும் போது போதைப்பொருள் பயன்பாட்டை கண்டறியும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மருத்துவ அறிக்கையில் ஒரு அதிகாரி போதைப்பொருள் பயன்படுத்தியதாக தெரியவந்தால் அந்த அதிகாரி மீண்டும் பணியில் சேர்க்கப்பட மாட்டார் அல்லது பணியில் மீண்டும் சேர அனுமதிக்கப்பட மாட்டார் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கைக்கான நீட்டிக்கப்பட்ட நிதி வசதியின் மூன்றாவது மீளாய்வு தொடர்பில் பரிசீலிப்பதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை எதிர்வரும் 28ஆம் தேதி கூட உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை மூன்றாவது மீளாய்வை பரிசீலித்து அங்கீகரிக்குமாயின் இலங்கைக்கு நீட்டிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் நான்காவது தவணையாக மேலும் 333 மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவி கிடைக்கப்பெறும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. உக்ரைன் போருக்கு தீர்வு காண்பதையும் அமெரிக்க ரஷ்ய உறவுகளை மீட்டெடுப்பதையும் நோக்கமாக கொண்ட உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளுக்காக ரஷ்யா, அமெரிக்கா ஆகிய நாடுகளின் மூத்த அதிகாரிகள் இன்று செவ்வாய்க்கிழமை சவுதி அரேபியாவின் ரியாத்தில் சந்திக்க உள்ளனர். இந்த சந்திப்பு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையிலான சந்திப்புக்கு அடித்தளத்தை அமைக்கக்கூடும் என்று ரஷ்யா திங்களன்று உறுதிப்படுத்தியது. ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ், புடினின் வெளியுறவு ஆலோசகர் யூரி உசாகோவ் ஆகியோர் இந்த கூட்டத்தில் ரஷ்யா சார்பாக பங்கேற்பார்கள். அமெரிக்கா சார்பாக வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ மற்றும் ட்ரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்காஃப், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் ஆகியோர் பங்கேற்கின்றார்கள். சவுதி அரேபியாவில் நடைபெறும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்கப் போவதில்லை என உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். நாங்கள் இல்லாமல் எங்களை பற்றிய எதையும் அல்லது எந்த ஒப்பந்தங்களையும் நாங்கள் அங்கீகரிக்க முடியாது. மேலும் அத்தகைய ஒப்பந்தங்களை நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம். அமெரிக்க ரஷ்ய பிரதிநிதிகள் மட்டத்தில் சவுதி அரேபியாவில் நடக்கும் விடயங்களுடன் எந்த தொடர்பும் இல்லை என்று ஜெலன்ஸ்கி மேலும் கூறினார். அமெரிக்க மினியபோலிஸ் நகரில் இருந்து பயணித்த விமானம் கனடாவின் டொரண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்துக்குள்ளான விமானம் 80 பேருடன் பயணித்த நிலையில் ஒரு சிறுவயது பயணி உட்பட 18 பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த விமானத்திலிருந்து தீப்பிழம்புகள் மற்றும் கரும்புகை வெளியேறும் காட்சி சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்றன. கடந்த சில தினங்களாக இந்த பகுதியில் பனிப்பொழிவுடனான காற்றுடன் கூடிய சீரற்ற காலநிலை நிலவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.